மியூச்சுவலா இந்தியாவை இவர்கள் புரிந்து கொள்ளவும் ஸ்ரீலங்காவை நாம் புரிந்து கொள்ளவும் நமக்கு ஒரு வழி ஏற்படும், ரைட்டா? ஸோ அதனால ஒரு ராமாயண கேரிடார் ஒன்று உருவாக்கலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்கு. இதை தவிர்த்து ரொம்ப ஹிஸ்டாரிக்கலாக ஒன்று நடந்திருக்கு. இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. சரி, இதுக்கெல்லாம் மேல இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில் எப்போதும் நட்புறவை பேணக்கூடியவர் அப்படிங்கிறதை என்டார்ஸ் பண்ணக்கூடிய விதத்துல ஸ்ரீலங்காவின் மிக உயர்ந்த மித்ர விபூஷணா அப்படிங்கிற விருதை இலங்கையினுடைய அதிபர் மோடிக்கு அளித்திருக்கிறார். ஒரு பதக்கத்தோட கொண்டு ரொம்ப உயர்ந்த விருது இது. வந்து மோடி பெறுகிற இருபத்தி ரெண்டாவது சர்வதேச விருது. ஸோ அந்த அளவுக்கு தன்னுடைய ஃபுட் பிரிண்ட்டை சர்வதேச அளவில் பதித்திருக்கிறார். இன்னைக்கு சர்வதேச அளவில் யார் இப்போ வாரத்தில் ரெண்டு தடவையாவது பிரஸ் மீட்ல மோடியோட பேரை Donald Trump for positive reason or negative reason சொல்லிகிட்டே தான் இருக்கு. மோடியுடைய பெயரை உச்சரித்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் சர்வதேச லீடர்ஸ்க்கு உருவாக்கி இருக்கிறது. எல்லோருமே இன்னைக்கு வந்து இந்தியாவை மதித்தாக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கு. அது வந்து மோடியுடைய வெளியுறவு கொள்கையினால், மோடி வந்ததற்கு பிறகு வெளியுறவு கொள்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்தினால். ஆனால் வெளியுறவு கொள்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டவர் மோடி.